அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் நினச்சி பார்க்கல. ஒரு 3 வருஷமாக இந்த சப்ஸ்கிரைபரை கடக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்ட் போட்டு பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஒன்றுமே Subscribe அதிகமாகலை. ஆனால் திடீர்னு இப்போ இந்த வீடியோலாம் வந்து அதிகமாக எல்லோரும் பார்க்கும்போது Subscribe அதிகமாகறாங்க. முதலாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நன்றி. நீங்கள் வந்து இந்த Subscribe பண்ணதுனால தான் நான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பல பேர் கமெண்ட்லாம் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் சில பேர் கலாய்க்கவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஏன்னா அவங்கெல்லாம் நல்ல ஒரு லைனிங் கொடுக்குறாங்க. அதை எப்படி சொல்கிறதுனா, இதை இப்படி பண்ணுங்க, இதை இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு நிறையா லைக் வரும், கமெண்ட் வரும், Subscribe நிறைய இன்க்ரீஸ் ஆவாங்க, லைவ் போடுங்க எல்லாம் சொல்கிறீங்க. எனவே உங்களை போன்ற நண்பர்கள் எனக்கு கடவுள் கொடுத்ததுக்கு நன்றி சொல்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இது ஒரு சின்ன முயற்சி தான். இன்னும் நிறையா நாங்கள் பண்ணலாம்னு இருக்கோம். நான் பார்க்குறவங்க Subscribe பண்ணுங்கள், லைக். அது மட்டும் இல்லாமல் பல நண்பர்களை கலாய்க்கவும் செய்கிறீங்க. உள்ளதான் பாராமான்னு ஒரு பாட்டு பாடினா சரிங்க உள்ளே வந்து பார்க்குறேன் அவங்கள கலாய்க்கிறீங்க. சில பேர் உனக்கு ஒரு வேலை இல்லையா, ஏன் எப்படியே video போட்டுருக்கேன், எங்கே பார்த்தாலும் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே எங்கே பார்த்தாலும் உன் video வந்து நிற்குது, நீ யார் யா அப்படிலாம் கேட்குறாங்க. இல்லை, இந்த அளவுக்கு பேசுறதே எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சி. என்றைக்குமே லைஃப்பில் வந்து அதிகமாக முயற்சி செய்யணும். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இது முடியல, இது நடக்கலை அப்படின்னு சொல்லி முடங்கி கிடக்கிறத விட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக எந்த விஷயத்துலையும் நாம் வெற்றி பெறலாம். அதற்கு ஆதாரம் தான் இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர்களாகிய நீங்கள். video போட்டுக்கிட்டே இருந்தேன், யாருமே பார்க்கல. ஒரு வருஷம், 2 வருஷம் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. ஆனால் இப்போல்லாம் ஒரு video போட ஆரம்பித்தாலே, ஒரு video போட்டாலே திடீர்னு நிறைய பேர் பார்க்குறீங்க. ரொம்ப நன்றி. என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. இன்னும் பார்க்குறவங்க Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சில பேர் கேட்குறாங்க, இந்த உங்களுக்கு 1000 Subscribe வந்துடுச்சு, ஏதாவது அமௌண்ட் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, வாட்ச் ஹவர்ஸ் வரணும். என்ன வந்து ஷார்ட்டில் வந்து 3 மில்லியன் ஆகணும் இருக்குது. வாட்ச் ஹவர் தான் நம்மளுக்கு காசு வரும். அது நிறைய என்ன மட்டும் நீங்கள் அதிகமாக செய்ய முடியாது. இன்னும் நிறையா வரணும், இன்னும் நிறையா Subscribe வரணும், எல்லாம் வந்தாலே போதும். ஆனால் இந்த வாட்ச் ஹவர்ஸ் அதிகமானால் தான் இந்த விளம்பரத்துக்கான வருமானத்தை இந்த சிபிசி எஸ்பிசி இதை சொல்லுவாங்க, அவங்க தருவாங்க. ஓகே, Subscribe ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம்.